இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் அறுபத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுடைய வருஷத்தை ஏராளம் தாராளமான நன்மைகளால் நிரப்புகிறாராம். இதுதான் அதுக்குரிய அர்த்தம். ஆவிக்குரிய உணர்வு பூர்வமாக பொருளாதார ரீதியாக உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தால் கூட அதை போதும் என்பதற்கும் அதிகமாய் நிரம்பி வழியத்தக்கதாக தேவன் சந்திக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தோட அர்த்தம். உங்களை ஆசிர்வதிப்பதற்குனே தேவன் ஒரு வழிமுறையையும் ஏற்படுத்தி இருக்கிறாரு. அது விதைப்பும் அறுப்பும் என்ற வழிமுறையாகும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சு அப்படின்னா அந்த தேவை நிமித்தமாக ஒரு விதையை விதையுங்க. எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் தனிமையாக இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தேவை அப்படின்னா ஒருவருக்கு நல்ல நண்பனாக நீங்கள் இருங்க. இதன் மூலமாக ஒரு விதையை நீங்கள் விதைங்க. உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய பணத்தை எங்கேயாவது ஒரு விதையாக விதைக்கணும். கர்த்தர்கிட்ட ஜெபிச்சுக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க, கேளுங்க, கொடுங்க. அப்போ உங்களுக்கும் கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி நன்றாய் அளந்து உங்களுடைய மடி நிரம்பத்தக்கதாக போடுவார்கள். இது வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதுதான் தேவன் உங்களுடைய வருஷத்தை ஏராளம் தாராளமான நன்மைகளால் முடிசூட்டி இருக்கிறாருங்கிறதுக்கு அடையாளமாகும். உங்களுக்கு இரக்கம் வேணுமா? இரக்கத்தின் விதைகளை விதைங்க. நீங்கள் அதிகமாக விதைக்கும்போது நீங்கள் செய்ய போகும் அறுவடையும் மிக பெரியதாக இருக்கும். அவர் ஏற்கனவே உங்களுடைய வருஷத்தை அவருடைய நன்மைகளால் முடிசூட்டி இருக்கிறாரு. எனவே இன்று ஒரு விசுவாச அடி எடுத்து வைத்து ஒரு விதையை விதைங்க, நிறைய அறுவடை செய்யுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற வார்த்தை அப்பா, என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா.
ஆமென். இன்றைக்கு அப்பா இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய வாஞ்சியை நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்க சூழ்நிலையை நீங்கள் அறிவிங்கப்பா. அவங்களுக்கு என்ன என்ன தேவைங்கிறத நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. ஆமென். எல்லா காரியங்களையும் அந்த பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பக்கூடாதுப்பா. இந்த ப்ரேயரில் அப்பா என்னோடு இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணுங்க ஏசப்பா. ஆமேன். உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி அப்பா எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் சந்திக்கிறீங்க ஏசப்பா. எங்களுடைய தகுதியின்படி இல்லைப்பா. ஆமேன். உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படிப்பா எல்லா தேவைகளையும் சந்திக்கப்படுகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் அனைத்தையும் உங்ககிட்ட நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நாங்கள் எங்கே எங்களுடைய விதையை விதைக்கணுங்கிறத நீங்கள் சொல்லித்தாங்க ஏசப்பா, காண்பீங்கப்பா. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக வாழக்கூடிய ஒரு வழியை எங்களுக்கு நீங்கள் காண்பீங்கப்பா. ஆமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு தேவன் உங்களுக்கு கொடுக்குற வார்த்தையை நீங்கள் கடைபிடிச்சு பழகுங்க. அவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும். அல்லேலூயா. ஒரு விசுவாச அடியை நீங்கள் எடுத்து வைங்க. தேவன் உங்களுக்கு சொல்லிய பிரகாரம் நீங்கள் ஒரு விதையை விதைத்து பழகுங்க. உங்களுக்கு பொருளாதார தேவை இருந்ததுன்னா உங்ககிட்ட இருக்கிறதுல இருந்து ஒரு சின்ன விதையை எடுத்து விதைங்க. உங்களுக்கு யாராவது ஒரு நல்ல நண்பனாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் யாருக்காவது உண்மையான நண்பனாக இருங்க. எல்லாரும் உங்ககிட்ட அன்பாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்பாக இருந்து பழகுங்க. எல்லாரும் உங்களுக்கு தயவு காட்டணும், இரக்கம் காட்டணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு இரக்கத்தை காட்டுங்க, தயவை காட்டுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் தேவன் அதை நிறைய குலுங்கி அமுக்கி சரியத்தக்கதாக திரும்ப தருவார். ஹல்லேலூயா. எதை நீங்கள் விதைக்கிறீங்களோ அதைத்தான் நீங்கள் அறுப்பீங்க. தேவன் நமக்கு அந்த லாஜிக்கை தான் சொல்லி தந்திருக்கிறாரு. என்ன உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அதை விதைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறுவடை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அமேன். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா நீங்கள் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறீங்க ஏசப்பா. அமேன். ஏதோ எதேச்சியாக அவங்க இதை கேட்கல ஏசப்பா, நீங்கள் தெரிந்தெடுத்திருக்கிறீங்க. தாயின் கருவில் அப்பா அவங்க தோன்றதுக்கு முன்னாடியே தெரிந்தெடுத்து அப்பா இன்றைக்கு என்னோடு ஜெபிக்க வைத்திருக்கிறீங்க ஏசப்பா. நிச்சயமான ஒரு அற்புதத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளணும்ப்பா. இத்தனை நாட்கள் பட்ட துன்பங்களுக்கு ஈடாக இந்த பிள்ளைகள் நன்மையை அப்பா அனுபவிக்கணும் ஏசப்பா.
அத்தனை கஷ்டங்களுக்கும் ஈடாக சந்தோஷமாக இருக்கணும் ஏசப்பா. வாழ்க்கையில் இவங்க இனி அழக்கூடாது ஏசப்பா. வாழ்க்கை முழுவதும் உம்முடைய சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பப்படணும் ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எல்லா விதமான தீங்குக்கும் இந்த பிள்ளைகளை நீங்கள் தப்பு வைக்கிறீங்க ஏசப்பா. அக்கினி மதில் சுவராய் இந்த பிள்ளைகளை சுற்றி நீங்கள் இருக்கிறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. அமேன். பொல்லாங்கன் எய்யும் அத்தனை அம்புகளையும் அவித்து போடத்தக்கதான விசுவாசங்கிற கேடயத்தை அப்பா அந்த ஒவ்வொரு பிள்ளைகளின் கரங்களையும் கொடுத்திருக்கிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையில் அப்பா அவங்க நினைத்து பார்க்க முடியாத உயரத்தை அடையணும் ஏசப்பா. இந்த பிள்ளைகளுக்கு நேராக நீங்கள் வைத்திருக்கிற திட்டம் அப்பா எங்கள் நினைவுகள் அல்ல ஏசப்பா, உம்முடைய நினைவுகள் பல மடங்கு மேலான நினைவுகள் அப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. தகுதியே இல்லாத எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீங்க ஏசப்பா. தகுதியே இல்லாத எங்களுக்கு அப்பா கோடான கோடி நன்மைகளை செய்கிறீங்க ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். அப்பா உம்முடைய நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இதுவரைக்கும் இவங்க பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் நீங்கி அப்பா சுகமாய் தங்க பண்ணுங்க ஏசப்பா. எல்லா விதமான நோய்கள்லேருந்து விடுதலை கொடுங்கப்பா. பொருளாதார பிரச்சனைகளப்பா, எத்தனையோ தேவைகள். ஆமேன். கையில் ஆயிரம் ரூபாய் வந்துச்சு அப்படின்னா பத்தாயிரம் ரூபாவுக்கு செலவு இருக்குது. எதையுமே யோசிக்க முடியாத அளவுக்கு சுற்றி சிக்கல்னால நிறைந்து அடுத்து என்ன செய்கிறது அடுத்து என்ன செய்கிறதுன்னு யோசித்து யோசித்து டயர்டாகிற பிள்ளைகளுக்கு அப்பா மீதம் எடுக்க வைங்க ஏசப்பா. அமேன். அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அத்தனை தேவைகளும் சந்தித்து போக மீதம் எடுக்கணும் ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு, கோர்ட்டு கேஸுக்கு அப்பா இன்னும் தேவையில்லாமல் செலவு பண்ணுகிற அத்தனையும் உம்முடைய நாமத்தினால் இந்த பிள்ளைகளை விட்டு நீக்கப்படுவதாக ஏசப்பா. அமேன். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த பிள்ளைகளை நீங்கள் தப்புவீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா பேர் பேராய் ஆசீர்வதிங்க அப்பா. அந்த பிள்ளைகளுடைய ஆத்மா வாழ்கிறது போல் எல்லாவற்றிலும் சுகமாய் வாழட்டும் ஏசப்பா. இன்று அப்பா ஏதோ ஒரு பிரச்சனையோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அந்த பிரச்சனை நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா, என்னை விட்டு நீங்கிட்டுன்னு சொல்லத்தக்கதாக உம் நாம மகிமைப்படும்படிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியாக எழுப்புங்க ஏசப்பா.
ஆமென். மனிதர்களால் கூடாத காரியங்களை அப்பா நீங்கள் உம்மால் கூடுங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு முன்னாடி இருக்கிற அப்பா இந்த பெரிய பிரச்சனை எந்த மனுஷனாலும் தீர்க்க முடியாதுப்பா. முழுவதுமாக உங்கள் கரத்தில் கொடுக்குறோம் ஏசப்பா. நிச்சயமாக, முழு நிச்சயமாக நீங்கள் இந்த பிள்ளைகளை தப்புவிப்பீங்க, உடைய கரங்கள் ஏந்துவீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் கரங்களையும் நீங்கள் பிடித்திருக்கிறீங்க ஏசப்பா. உங்களுடைய கைகளிலிருந்து எந்த பிசாசும் எந்த மனுஷனும் யாரும் எதுவும் இந்த பிள்ளைகளை பறித்து கொள்ள முடியாது ஏசப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. தொடர்ந்து வழி நடத்துங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.